கர்த்தர் என் மேய்ப்பரின் சபையின் அக்டோபர் மாத வாக்குத்தத்தம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And called the name of it Ebenezer, saying, Hitherto hath the Lord helped us. 1 Samuel 7:12.
అప్పుడు సమూయేలు ఒక రాయి తీసి మిస్సాకును షేనుకును మధ్య దానిని నిలిపి, ఇంతవరకు యెహోవా మనకు సహాయము చేసెనని చెప్పి దానికి ఎబెనెజరు అను పేరు పెట్టెను. 1 సమూయేలు గ్రంథం 7వ అధ్యాయం 12వ వాక్యం.
இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். 1 சாமுவேல் 7:12. அன்பின் தேவ பிள்ளைகளே, அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்த அதே எபனேசர் இன்று நம்ம வாழ்க்கையில் இந்த அக்டோபர் மாதத்திலே கடந்து வந்திருக்கிறார். உங்கள் சகல தேவைகளும் அவரிடத்திலே சொல்லுங்கள். நிச்சயமாய் உதவி செய்து சமாதானத்தோடு கூட உங்களை நடத்துவார். அன்று இஸ்ரவேலருக்கு சமாதானத்தை கொடுத்தவர் இன்று நம் வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்கள் எல்லா வித தேவைகளும் சந்திக்கத்தக்கதாக எபனேசராய் கடந்து வந்திருக்கிறார். அவரிடத்திலே நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, எங்களுக்கு உதவி செய்யும் எங்கள் எபனேசரே என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.